Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான மாத பலன். அம்மன் அருள் டிவில தமிழ் மாதம், ஆங்கில மாதம் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியா எல்லா பயிற்சியும் கொடுக்குறோம். இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? மெயினா இந்த மாசம் எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன காரணம் தெரியுங்களா? இந்த மாசத்துல 4 கிரக பயிற்சி வருது. உங்க ஜாதகத்துல தசா புத்தி மாறும்போது நிறைய நல்ல விஷயம் இந்த மாசத்துல காத்திருக்கு, பாத்துக்கோங்க. இந்த மாசத்துல விசேஷம் எடுத்து பாத்தீங்கன்னா முதல்ல ஆயுத பூஜை வரக்கூடிய அக்டோபர் மாசம் 1ஆம் தேதி ஆயுத பூஜை பயங்கரமா எல்லாருமே தொழிலாளர்களுக்கு கொண்டாடக்கூடிய பூஜை ஆயுத பூஜை. அடுத்து பாத்தீங்கன்னா 2ஆம் தேதி விசயதசமி. இது ரொம்ப விசேஷமாக அம்மன் கோயில் எல்லாம் விசேஷமா நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே அம்மன் அருள் டிவில தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வு. எப்பனா 20ஆம் தேதி வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் 28ஆம் தேதி 22ஆம் தேதி பாத்தீங்கன்னா சஷ்டி ஆரம்பமாகுது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். நம்முடைய அம்மன் அருள் டிவில எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீனராசி. எப்போதுமே சரி மீனராசிக்காரங்க பாருங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசினா இந்த மீனராசி தான். பயங்கரமா அறிவா யோசிப்பாங்க. இவங்களை மாதிரி யாரும் அறிவா திங்க் பண்ண முடியாது. எல்லா கலைகளுமே ஈஸியா பண்ணுவாங்க. எப்படி எல்லா கலைகளுமே நீங்க இவங்களுக்கு சொல்லி கொடுக்காதீங்க. பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் இந்த மீன ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். கொஞ்சம் அனுசரிச்சு போவாங்க. இதுதான் இவங்களுடைய குணமே. எப்படி அனுசரிச்சு போற குணம், ஒரு ஒரு ஒழுக்கமான குணம் எல்லாமே பாருங்க இந்த மீனத்தை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் கண்டிப்பா இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோவா உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இந்த மாசத்துல 4 கிரக பயிற்சி கொடுக்குறோம். நம்ம அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். இப்ப மாத பலன் இந்த 4 கிரகம் மாறுறதுனால மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க லைஃப்ல வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா இருக்கும் பாத்துங்க. தயவு செய்து இப்ப ரீசெண்டா உங்களுக்கு எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல. ஏன்னா 4 கிரகம் மாறும்போது ஒரு சில மாற்றங்கள் உங்களுடைய விதி ஜாதகம் நல்லா இருந்தா கண்டிப்பா நடக்கும். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது ஒரு விதி ஜாதகம் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட். இதுல கடைசி மூடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வார், 4ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார், மிதுன ராசி.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல சுக்கிர பகவானுக்கு கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. இதுல சிம்மத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல சூரிய பகவான் உங்க ராசி நேரா பார்த்துக்கிட்டே இருப்பார். அடுத்து 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. 12ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வாங்க. இதுல 2 4 கிரக பயிற்சி முதல் பயிற்சி அக்டோபர் மாசம் கரெக்டா 9ஆம் தேதி, அதாவது சுக்கிர பகவான் வந்து நேரா உங்க ராசியை பார்ப்பார். அவர் 7ஆம் பார்வையை உங்க ராசியை பார்ப்பார். எப்ப? அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி. சூரிய பகவான் பாருங்க கரெக்டா அக்டோபர் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அடுத்து பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி அப்புறம் புதன் பகவான் பயிற்சியாகி 9ஆம் இடத்துக்கு வருவார். 27ஆம் தேதி செவ்வாய் பகவான் பயிற்சியாகி விருச்சிக ராசி 9ஆம் இடத்துக்கு போயிடுவார். இதுதான் கிரகத்தோட அமைப்பு. அதிசாரமா குரு பகவான் பயிற்சி ஆவார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் கரெக்டா பாத்தீங்கன்னா அவர் 5ஆம் பாவத்துக்கு வந்துருவார். இது சரியான நேரம், உங்களுக்கு செம்மையான நேரம். ஒரு என்னன்னா ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜம். 6ஆம் வீட்டதிபதி கெட்ட ஸ்தானம் சொல்லுவாங்க. அது போய் 8ஆம் இடத்துல போய் மறையுதுன்னா நீசமாகுதுன்னா இது மிகப்பெரிய ராஜயோகத்தை உண்டு பண்ணு சொல்லுவாங்க. ஏன்னா மீனராசியை பொறுத்தவரை ஏழரை சனி என்ன சொல்றது, ஜென்ம சனிம்பாங்க. லாபம் விரயம் பணம் செலவு எத்தனை பேருக்கு நிறைய இருந்துச்சு கேட்டு பாருங்க. யாரு ஜாதகம் சரிபான சரியில்லையோ படிப்பு கல்வி தொழில் உத்தியோகத்துல கொஞ்சம் சிரமத்தை பார்க்கக்கூடிய ஒரு சில பேருக்கு வந்திருக்கும். இது எப்ப தெரியுமா? கரெக்டா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசத்துல இருந்து பாருங்க, கொஞ்சம் கஷ்டத்தை நிறைய பார்த்திருப்பீங்க. கஷ்டம் நிறைய, வருமான பொருளாதாரம் ரொம்ப கஷ்டப்படுறாப்புல ஒரு அமைப்பை ஒரு சில பேருக்கு யாருக்கு ஜாதகத்துல தசாபதி சரியில்லையோ கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. வருமானத்துல, பொருளாதாரத்துல, வேலை உத்தியோகத்துல, கடன் பிரச்சனையில, பகை பிரச்சனையில, இல்ல தொழில் உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மையை நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. நிறைய பேருக்கு இட பிரச்சனை சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த பிரச்சனை, இது மாதிரி ஒரு சில பேர் தடைகளை சந்திச்சிருப்பீங்க. வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம், தொழில் உத்தியோகத்துல சரியான ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே பார்த்தது யாருன்னா மீனம். ஏன்னா 4ஆம் இடத்துல குரு வந்து ராகுடைய நட்சத்திரத்துல போனாருங்க. மே மாசத்துல இருந்து பாருங்க, இவங்க எல்லா விஷயத்துலயும் ஏமாந்து ஏமாந்து போறாங்க. மே மாசத்துல இருந்து எல்லா விஷயத்துலயும் ஏமாந்து ஏமாந்து போறாங்க. ஒரு செலவை நிறைய பண்றாங்க, ஒரு இடமாற்றத்தை நிறைய பண்றாங்க, ஒரு ஒரு பிரச்சனை நிறைய சந்திச்சுட்டாங்க. இதை கேட்டா சொல்லுவாங்களே, படிப்பாக இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், இல்ல திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், இது எல்லாத்துலயும் ஒரு ஒரு சில தடைகளை கொடுத்தார். இப்ப இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. வீட்டுல ஒரு சுப செலவு, சுபகாரியம் கண்டும் நிறைய பேருக்கு வேலை கிடைக்காதவங்களுக்குலாம் அரசாங்க வேலை கண்டிப்பா அதை எழுதியே கொடுத்துருங்க, கண்டிப்பா நடக்கும். அப்பாவுடைய வேலையோ இல்ல அம்மாவுடைய வேலையோ ஏதோ ஒரு வேலை உத்தியோகத்துல அரசாங்க வேலை உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். நான் சொன்னல, கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம். ஏன்னா உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், இல்லைன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும், இல்ல வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு பாருங்க இந்த காலகட்டத்தில். இதான் இந்த அக்டோபர் மாசத்துடைய முதல் பலன். அடுத்து இந்த பரிவர்த்தனை யோகம் சொன்னேன் பாத்தீங்களா, இவர் வீட்டுல அவரும் அவர் வீட்டுல இவரும் திருமணம் சூப்பரா நடக்கும்.
திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் கைகூடி வரும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இதுல குழந்தை பாக்கியம், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். அப்ப திருமணத்துல எந்த ஒரு தடை இல்லை, நண்பர்கள் பழக்க வழக்கத்துல எந்த ஒரு தடை இல்லை. கமிஷன் வியாபாரம் எதா இருந்தாலும் சூப்பரா இருக்கும். வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க கண்டிப்பா வேற கண்ட்ரி மாறிதான் ஆகணும். இப்ப நடக்கும் பாருங்க. இப்ப 17ஆம் தேதிக்கு அப்புறம் வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷனோ இல்ல வெளிநாட்டுல வேலை பார்க்குற வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி பிரச்சனையோ இல்ல விசா பிரச்சனை உள்ளவங்களுக்கோ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சேஞ்ச் கிடைக்கும் பாருங்க. இது எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும். இங்கே வேலை பார்க்குறாங்கல்ல அவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைச்சிருங்க. இங்க உள்ளவங்க எத்தனை பேர் மாணவ மாணவிகள் அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறீங்களோ எழுதி பாருங்க. ரிசல்ட் எப்ப தெரியுமா? 17ஆம் தேதிக்கு அப்புறம் எழுதுங்க, நல்லா இருக்கும். அரசாங்க வேலை 17ஆம் தேதிக்கு அப்புறம் எழுதிங்கன்னா நல்ல ஒரு மாற்றம், கொஞ்சம் தூரத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். மருத்துவ செலவு, விரைய செலவு கண்டிப்பா குறையும். சொத்து, அதாவது இடம் பூமி சார்ந்த விஷயம் லாபம் வரும். ஒண்ணு வெளிநாடு போகணும், இல்ல வெளியூர் போகணும், இல்ல சொத்து சார்ந்த பிரச்சனை, அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து உங்களுக்கு அனுகூலமா வரணும். இது எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இனிமேல் தைரியம் இறங்கி அடிங்க, சூப்பரா இருக்கும் தொழில். சனி பகவான் மட்டும் நல்லா இருந்தா மட்டும்தான் தொழிலுக்கிட்ட போகணும், இல்லைன்னா போகக்கூடாது. இந்த பாதர் பயனுங்க. அதே மாதிரி கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, மெயினா ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் துறை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, மருத்துவத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, அடுத்து ஐடிஐ ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெடிமேட் சார்ந்த துறை, அடுத்து உணவு சார்ந்த துறை, கல்வி சார்ந்த துறை எல்லாமே சூப்பரா ஒரு மாற்றம் கொடுப்பாரு. மெயினா நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் எடுத்தீங்கன்னா நிறைய பேருக்கு அடிக்கும் பாருங்க. இந்த காலகட்டத்தில் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, மிகப்பெரிய ஒரு யோகங்கள் இருக்குது. குரு சார அதிசார பயிற்சி குரு பாக்குறதுனால பெருங்கொண்ட பணமோ இன்கமோ எல்லாமே பாருங்க 17ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய விஷயம் வரும் பாருங்க. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார். எதிர்பார்த்த காரியம் வெற்றி உங்க தேடி வரும். இப்ப நட்சத்திரம் அப்புறம் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாருங்க, இந்த புரட்டாதி பாருங்க, இதுலயே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், நல்ல ஒழுக்கமான குணம், நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும். ஆனா இப்ப ஒரு நல்ல விஷயம் ஒரு நடக்கப்படும் குடும்பத்துல. சுப செலவு, சுபகாரியம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்குது, எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றியா வரும் பாருங்க. அதாவது புரட்டாதி பிறந்தவங்க எந்த காரியம் இருந்தாலும் சரி எல்லாம் வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் வாங்குறது எல்லாமே சூப்பரான ஒரு அமைப்பு அமைச்சு கொடுக்குறது. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. உத்திரட்டாதி நட்சத்திரம் நல்ல உழைப்பாளிகள், உழைக்கக்கூடிய திறமை நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி வைப்பீங்க. ஒரு சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா தேடி வரும். இரும்பு சார்ந்த துறை, மெக்கானிக்கல் துறை, மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, திடீர் யோகங்கள் எல்லாமே தேடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண தடை வராது. மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றம் வருது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா மாறக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்து.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயே ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி சிந்திக்கக்கூடிய குணம், கணவன் மனைவி ஒற்றுமை பத்தி சிந்திக்கக்கூடிய குணம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், கூட்டு தொழில் நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கும், நல்ல ஒரு அமைப்பு வரும். கல்வி சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். வேலையில உள்ள பிரச்சனை சேரும், கடன் சுமை சரியாகும், உடம்பு ஆரோக்கியம் நல்ல ஹெல்த்ல ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். இது எல்லாமே சூப்பரா ஒரு அமைப்பு, ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா தேடி வரும் பாத்துங்க.